தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தவெகவில் இணைந்த காளியம்மாள், நாம் தமிழர் கட்சியின் நிலை என்ன எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் மிக முக்கியமான பொறுப்பாளர்களில் காளியம்மாள் அவர்கள் வந்து முதன்மை பொறுப்பில் இருக்கவங்க. கட்சியுடைய படைத்தளபதி அண்ணன் சீமான் அவர்களே வந்து பார்த்திங்கன்னா கட்சியுடைய குலதெய்வம் அப்படின்னு பாராட்டிய ஒரே ஒரு ஆளுமைனா அது காளியம்மாள் அவர்கள் தான். அந்த அளவிற்கு அவங்களுடைய வேலைப்பாடுகள் வந்து மிகப்பெரிய அளவில் கட்சிக்கு உதவியாக இருந்திருக்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் அவங்களோட பகுதிகளில் எந்த அளவிற்கு களப்பணி செய்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த பக்கம் போனீங்கன்னா நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும் நான் நினைக்கிறேன். அந்த அளவிற்கு அவர்களது வேலைப்பாடுகள் கடுமையாகவும் கட்சிக்காக உழைப்பும் அர்ப்பணிப்பும் வந்து நிறையவே இருந்தது. ஆனால் சமீப காலமாக அவங்க கட்சியிலேருந்து விலக போகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் சீமான் மேலே அதிருப்தி இருக்குதுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்க நியூஸ் கார்டை நம்ம பார்த்துட்ருக்கோம். 2 தினங்களுக்கு முன்று கூட கட்சியை விட்டு விலகி விஜயுடைய கட்சியில் இணையிறாங்கன்னு சொன்னாங்க. இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பேசு பொருள் அளவுக்கு இருக்கிற மீடியாக்கள்லாம் கட்சியை விட்டு விலகிட்டாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுனா இணைஞ்சிருக்காரு. அது அவர்களுடைய கொள்கை நோக்கு, அது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் எதற்கு அதோடு இணைத்து காளியம்மாள் அவர்களை பதிவிடணும், இதுதான் கேள்வி. ஏன்னா காளியம்மாள் அப்படி செய்யலை, அவங்க அதற்கு மறுப்பும் தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த மாதிரி மிகப்பெரிய அளவுக்கு பூதாகாரமாக வெடித்தும் போதும் கூட நான் அப்படி போகணுங்கிறது வந்து தேவையே இல்லை. அப்படியே போகணுனாலும் நம்ம ஒரு கருத்தியல் ரீதியாக நிற்கிறோம். அப்படி இருக்கும்போது கட்சியை விட்டு கம்முன்னு விலக்கி விட்டுட்டாங்கன்னா நிற்க தான் செய்வோமே தவிர எப்படி வேறு ஒரு அந்த சித்தாந்தத்தோட பயணிப்போங்கிற கேள்வி கேட்டவங்க காளியம்மாள். அப்போ அப்படி இருக்கிறவங்க கட்சியை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா கூட நம்ம ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். ஆனால் அதை விட முக்கியமான ஒரு வேலையாக ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதை தான் ஏற்றுக்கொள்ளவே முடியலை. இதை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரியான தொடர் அவதூறுகளுக்கு பதிலடி கொடுக்க ஒவ்வொரு முறையும் செய்தி சேனல்களில் பதிவிட்ட உடனே நமக்கு தெரிந்த அனைத்து வலைதள ஊடகங்களும் இதற்கு எதிர்ப்பு ஆற்றுவது போல அது ஒரு முட்டாள்தனமான செய்திங்கிறத தொடர்ச்சியாக காணொலி மூலியமாக நம்ம ஒவ்வொரு முறையும் பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சியை விட்டு விலகலை அப்படிங்கிற மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் அவங்க இணைஞ்சிட்டாங்கன்னு சொன்ன ஏபிபி தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல செய்தி ஊடகங்கள் எடுத்து அந்த படத்தை நியூஸ் கார்டெலாம் போட்டாங்க இல்லையா, அவர்கள் இதற்கு மன்னிப்பு கேட்பார்களா அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான ஒரு கேள்வி. உங்களது கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.